பிரமிடுகள் பற்றி தெரிந்து கொள்வோம். எகிப்திய பிரமிடுகளே மிகவும் புகழ்பெற்றவைகளாகவும் அறியப்பட்டவைகளாகவும் திகழ்கின்றன. செங்கல் அல்லது பாறைகளால் கட்டப்பட்ட இவற்றில் சில உலகின் மிகப்பெரிய கட்டிடங்களில் ஒன்றாக அமைந்துள்ளன. பெரும்பாலான பிரமிடுகளின் மேற்பரப்புகள் வெள்ளை நிற சுண்ணங்கற்களால் மிகவும் எதிரொலிக்குமாறு தீட்டப்பட்டிருக்கின்றன. இதனால் தொலைவிலிருந்து பளபளப்புடன் காணப்படும். முகட்டுக்கள் அல்லது சிகரம் மட்டும் கருங்கல் அல்லது எரிமலைப்பாறையால் ஆனதாகவும் தங்கம், வெள்ளி அல்லது தங்கம் வெள்ளியின் கலப்பு உலோகத்தினால் பூசப்பட்டு இருக்கிறது. கிமு ரெண்டாயிரத்து எழுநூறுக்கு பிறகு கட்டத் துவங்கிய எகிப்தியர்கள் கிமு ஆயிரத்தி எழுநூறு வரை பிரமிடுகளை கட்டினார்கள். எகிப்தின் பெரிய பிரமிடுகள் கிசா என்றவிடத்தில் உள்ளன. பெரும்பாலான பிரமிடுகள் நைல் ஆற்றின் மேற்கு புறத்திலேயே கட்டப்பட்டவைகளாக உள்ளன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுப்படி இதுவரை நூற்றி முப்பத்தி ஐந்து பிரமிடுகள் எகிப்தில் கண்டறியப்பட்டுள்ளன. எகிப்தின் மிகப்பெரிய பிரமிடாகிய கிசாவின் பெரிய பிரமிட்டின் அடித்தளம் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆகும். இது பண்டைய அதிசயங்களில் ஒன்றாக விளங்குகின்றது. முகட்டில் பதிந்திருந்த சுண்ணங்கற்களும் கடற்சங்குகளும் காலப்போக்கில் விழுந்துவிட்டன அல்லது திருடப்பட்டு கெய்ரோவில் கட்டிடங்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலான பிரமிடுகள் கெய்ரோவிற்கு அண்மையிலேயே அமைந்துள்ளன. பிரமிடுகள் எகிப்துடனேயே அடையாளப்படுத்தப்பட்டாலும் உலகின் மிக கூடுதலான பிரமிடுகளை கொண்ட நாடாக சூடான் விளங்குகிறது. இங்கு இருநூற்றி இருபது பிரமிடுகள் இன்றும் உள்ளன. நுபியர்கள் சூடானின் மூன்றிடங்களில் இந்த இருநூற்றி இருபது பிரமிடுகளை அமைத்துள்ளனர். சூடானில் கிமு முன்னூறு வரை பிரமிடுகள் கட்டப்பட்டு வந்தன. அவை எகிப்திய பிரமிடுகளிலிருந்து மாறுபட்டவைகளாக அமைந்திருந்தன. கிமு இரண்டாம் நூற்றாண்டின் புவியியலாளர் பௌசானியா என்பவர் பிரமிடுகளை ஒத்த இரு கட்டிடங்களை குறிப்பிடுகிறார். இவற்றில் ஒன்று கிரீஸ் நாட்டில் உள்ள ஹெலனிகோன் நகரிலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் தென்மேற்கே இருந்ததாகவும் அங்கே ஆட்சிக்காக போராடிய போர் வீரர்களின் நினைவாக இவை கட்டப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இவை இரண்டுமே பிரமிடுகளை ஒத்து இருந்ததற்கான எந்த ஒரு சான்றும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை.
சோழர்கள் காலத்தில் தென்னிந்தியாவில் கருங்கற்களால் கட்டப்பட்ட பிரமிடு வடிவ கோபுரங்களுடன் கூடிய பல பெரும் கோவில்கள் இன்றும் சமய பயன்பாட்டில் உள்ளன. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் மற்றும் தாராசுரத்தில் உள்ள ஐராவதேஸ்வரர் கோவில், தமிழ்நாட்டின் ஸ்ரீரங்கம் வட்டத்தில் உள்ள அரங்கநாத சுவாமி கோவில் ஆகியவை இவற்றில் அடங்கும். பதினோராம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய களமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் விரிவாக்கமாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலும் தாராசுரம் கோயிலும் இணைக்கப்பட்டுள்ளன. எங்களோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்களாக சொல்லுங்க. மேலும் இது போல பல வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.